இனி 7 நாட்களுக்குள் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு வெளியான முக்கியமான அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. வங்கிகளில் நகைக்கடன் வாங்குவதில் உள்ள விதிமுறைகளில் மாற்றம் செய்து ரிசர்வ் வங்கி அடுத்த அறிவிப்பினை வெளியிட்டு வர்றாங்க. அதன்படி வங்கிகளின் வாடிக்கையாளர்கள் கடனை செலுத்த தவறினால் நகைகளை ஏலம் விடுவதே நடைமுறையாகும். அதற்கு முன்பு உரிமையாளரிடம் முறையாக அறிவித்திருக்க வேண்டும். ஏலத்தின் இருப்பு விலை நகையின் மதிப்பில் 90% இருக்க வேண்டும். 2 ஏலங்கள் தோல்வியுற்ற பிறகு இருப்பு விலையை 85% குறைக்கலாம். ஏலத்தில் கூடுதலாக கிடைக்கும் தொகையை 7 நாட்களுக்குள் கடன் வாங்கியவரிடம் கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நகை கடன் வாங்குறோம் அப்படின்னா அந்த நகை கடன் நம்மளால கட்ட முடியலன்னா ஏலம் விட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்ப அந்த நகையை வந்து மறுபடியும் ஏலம் விடக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டால், அவர் வாழ் கட்ட முடியல, நகை ஏலம் விடுறாங்க, அப்படி ஏலம் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டால் அதிலே 90%, ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பவுன் நகை போகுது அப்படின்னா அதுல 90,000 ரூபாய்க்கு நகை ஏலம் விட வேண்டும். அப்படியும் அதற்கு எடுக்கல அப்படின்னா ஒரு 85,000 ரூபாய்க்காவது ஏலம் விட வேண்டும். அதிலே அவர் வாங்கிய கடன் போக வங்கிக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அது போக மீதம் இருக்கக்கூடிய தொகையை அந்த 7 நாட்களுக்குள் கடன் வாங்கியவரிடமே கொடுத்து விட வேண்டும் என தற்போது ரிசர்வ் வங்கி அதிரடியான அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க. இப்ப தங்க நகை கடனை பற்றி பாத்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் புது புது அறிவிப்புகள் ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. முதல்ல எல்லாம் நீங்க ஒரு வருஷத்துக்கு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வட்டி மட்டும் கட்டி விட்டா போதும், எத்தனை வருடமானாலும் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டு அப்படியே வங்கியிலே வச்சிடலாம். ஆனா இப்ப அப்படி கிடையாது, வட்டியும் கட்ட வேண்டும், அசலும் கட்ட வேண்டும். இந்த இரண்டையுமே கட்டி திருப்பி மறுநாள் தான் நம்ம அந்த வங்கி கணக்கிலே நம்முடைய பெயரிலே அந்த நகையை கொண்டு திருப்பி வைக்க முடியும். அப்படி வைக்கக்கூடிய நடைமுறை என்பது இப்ப இந்தியா முழுவதுமே நம்ம அமல்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதுலேயும் கூடுதலாக இப்ப பாத்தீங்க அப்படின்னா தங்க நகை விலை என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறது. கடந்த மாதங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 75,000 80,000 இருந்தது, இப்ப 93 ரூபாய்க்கு மேல போய்கிட்டு இருக்கிறது. அதுவுமே 2 தினங்களுக்கு முன்பாக 96,000 ரூபாய் வரைக்கும் போனது சற்று இப்ப இறங்கு முகத்துடன் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்னுமே ஒரு 5-6 மாதங்களிலே கண்டிப்பாக 1,30,000 ரூபாய் வரைக்கும் தங்க நகை உரிய மதிப்பு என்பது வரப்போகிறது அப்படின்னு சொல்லி தங்க நகை நிபுணர்கள்லாம் சொல்லிக்கிட்டு தான் வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தங்க நகை கடன் வைப்பதற்கு நமது இந்திய ரிசர்வ் வங்கி பாத்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் புது புது அறிவிப்புகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதன்படி ஏலம் விடக்கூடிய நகைகளை 1% பாத்தீங்க அப்படின்னா ஏலம் விட வேண்டும். அதாவது மதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு 1 லட்சம் வரை இருந்தால் 90,000 வரைக்கும் ஏலம் விட வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் 85,000 ரூபாய்க்காவது ஏலம் விட்டு மீதி வரக்கூடிய அந்த பணத்தை, வங்கிக்கு எடுக்கப்பட்ட மீதி பணத்தை 7 நாட்களுக்குள் கடன் வாங்கிய நபரிடம் கொடுத்து விட வேண்டும் என தற்போது ரிசர்வ் வங்கி அதிரடியான அறிவிப்புகளை கொண்டு வந்திருக்காங்க. இதுலையும் கூடுதலாக நாம் சொல்ல போனோம் அப்படின்னா நகைக்கடன் என்பது மிகப்பெரிய அளவிலே பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலக பொருளாதாரத்திலும் சரி வர்த்தகத்திலும் சரி நகைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை என்பது ஒரு நாளும் குறைந்தது கிடையாது. இன்னும் எவ்வளவு விலையேற்றம் என்பது இருந்தாலும் நமது மக்கள் நகையை வாங்கி கொண்டுதான் இருப்பார்கள். ஏன்னா அன்றாட செலவினங்கள் பூரா அன்றாட பொருளை பூரா தங்க நகை என்பது தினம் தினம் மாற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.